Akilam news நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். நாட்டின் பொருளாதாரத்திற்கு பாதிப்பு, பேராசிரியரின் எச்சரிக்கை. தமிழர் பகுதியில் வீதி உணவகங்கள் மற்றும் சிற்றுண்டி சாலைகளில் சுகாதார கண்காணிப்பு. மாணவிகளின் சுகாதாரத்தை மேம்படுத்த 2026 முதல் புதிய நடைமுறை. இரவு இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவம், கொழும்பில் தீவிரமான பாதுகாப்பு. நாட்டின் பல பகுதிகளில் மழை பெய்யும் சாத்தியம். இலங்கை கடற்படையினரால் 12 இந்திய கடத்தொழிலாளர்கள் கைது. அதிகரித்து வரும் சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை. கெரவலப்பட்டி இடைமாறலில் கட்டணம் அறவிடப்படுவது நிறுத்தம். இலங்கைக்கு கடன் திட்டம் மீளமைப்புக்கு உதவி இந்தியா அறிவிப்பு. அண்டை வீட்டாருடன் தகராறு, நபரொருவர் கொலை. தொடர்விட விரிவான செய்திகள். மலைநாட்டில் 5000 அடிக்கு மேல் உயரத்தில் உள்ள அனைத்து கட்டுமானங்களையும் அகற்றும் முடிவு நாட்டின் பொருளாதாரத்தையும் சுற்றுலாத்துறையையும் பாதிக்கும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. பேராதனை பல்கலைக்கழகத்தின் புவியியல் அறிவியல் பீடத்தின் முன்னாள் மூத்த பேராசிரியர் அதுல சேனாரத்ன இதனை தெரிவித்துள்ளார். நுவரெலியா நகரம் கடல் மட்டத்தில் இருந்து 5000 அடி உயரத்தில் உள்ளது என்றும் அங்குள்ள தேயிலை தொழில் மற்றும் பிற வர்த்தகங்களை அகற்றுவது நாட்டுக்கு கடுமையான விளைவுகளை ஏற்படுத்தும் என்றும் அவர் ஊடகங்களுக்கு தெரிவித்துள்ளார். நிலச்சரிவு அபாயத்தை தவிர்ப்பதற்கான மாற்று வழிமுறையாக மத்திய மலைநாட்டில் கைவிடப்பட்ட நிலங்களை காடு வளர்ப்பு திட்டங்களுக்கு பயன்படுத்தலாம். குறித்த கைவிடப்பட்ட தேயிலை தோட்டங்களை ஒரு முன்னோடி திட்டமாக காடு வளர்ப்புக்கு பயன்படுத்த வேண்டும் என்றும் பேராசிரியர் சேனாரத்ன பரிந்துரைத்துள்ளார். பாறைகள் உள்ள பகுதிகளில் காடு வளர்ப்பு திட்டங்களை செயல்படுத்துவதற்கு முன் மண் அடுக்குகளின் நிலையை கருத்தில் கொண்டு ஒரு சாத்தியக்கூறு ஆய்வு மேற்கொள்ளப்பட வேண்டும் என்றும் அவர் கூறியுள்ளார். மன்னார் பொது சுகாதார வைத்திய அதிகாரி பணிமனைக்குட்பட்ட பல்வேறு உணவகங்கள், சிற்றுண்டி சாலைகள், வீதி உணவகங்கள் மீது மன்னார் பொது சுகாதார பரிசோதகர்கள் இணைந்து பல்வேறு ஆய்வு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றனர். குறிப்பாக பண்டிகை காலம் என்பதன் அடிப்படையில் அதிகளவான சுகாதாரமற்ற உணவுகள் மற்றும் சிற்றுண்டிகள் விற்பனை செய்யப்படுவதாக கிடைக்கப்பெற்ற முறைப்பாடுகளுக்கு அமைவாக குறித்த ஆய்வு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. குறிப்பாக மன்னார் நகரசபை பகுதியில் பண்டிகை கால நடைபாதை வியாபார நிலையங்களில் அமைக்கப்பட்டுள்ள சிற்றுண்டி மற்றும் ஐஸ்கிரீம் விற்பனை நிலையங்கள் மீது சுகாதாரத்துறையினர் நடவடிக்கை மேற்கொண்டுள்ளனர்.
அதே நேரம் மன்னார் நகர் பகுதியில் சுகாதாரமற்ற முறையில் அசுத்தமாக உணவு தயாரிக்கும் பகுதியை வைத்திருந்ததுடன் சூடான உணவுகளை சுகாதார நடைமுறைகளை மீறி பிளாஸ்டிக் வாளியில் களஞ்சியப்படுத்தியிருந்த உணவகம் ஒன்றின் மீது சுகாதாரத்துறை சட்ட நடவடிக்கை மேற்கொண்டுள்ளதோடு குறித்த உணவுகளையும் பயன்படுத்த முடியாத வகையில் அளித்தமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையில் உள்ள தரம் 6க்கு மேற்பட்ட 1 மில்லியனுக்கும் அதிகமான பாடசாலை மாணவிகளுக்கு அணை ஆடைகளை வழங்கும் தேசிய திட்டம் 2026ஆம் ஆண்டு முதல் நாடு முழுவதும் விரிவுபடுத்தப்படும் என பிரதமர் மற்றும் கல்வி அமைச்சர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். டிசம்பர் 22ஆம் தேதி கல்வி அமைச்சில் இடம்பெற்ற மாணவிகளின் சுகாதார நலன் குறித்த கலந்துரையாடலின் போதே இந்த அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. 2024இல் கிராமப்புற தோட்டப்பகுதி மற்றும் பின்தங்கிய பாடசாலைகளை இலக்கராக கொண்டு ஆரம்பிக்கப்பட்ட இந்த திட்டம் தற்போது நாடு முழுவதும் உள்ள அனைத்து பாடசாலைகளுக்கும் விரிவுபடுத்தப்பட்டுள்ளது. இந்த வேலை திட்டத்திற்காக அரசாங்கம் 1.44 பில்லியன் ரூபாவை ஒதுக்கியுள்ளது. தகுதியுள்ள ஒவ்வொரு மாணவிக்கும் அணையாடைகளை கொள்வனவு செய்வதற்காக ஆண்டொன்றுக்கு 1440 ரூபாய் பெறுமதியான வவுச்சர் வழங்கப்படும். இவை மாகாண கல்வி அலுவலகங்கள் ஊடாக பாடசாலைகளுக்கு விநியோகிக்கப்படும். மாணவிகளின் சுகாதாரத்தை பாதுகாக்கும் நோக்கில் இலங்கை தரக்கட்டளை நிறுவனத்தினால் சான்றிதழ் அளிக்கப்பட்ட நிறுவனங்களின் தயாரிப்புகளை மட்டுமே கொள்வனவு செய்ய அனுமதி வழங்கப்படும். கலந்துரையாடலின் போது பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய பின்வரும் விடயங்களை வலியுறுத்தினார். மாணவிகள் தங்களின் தேவை மற்றும் விருப்பத்திற்கேற்ப தயாரிப்புகளை தேர்ந்தெடுக்க வாய்ப்பளிக்கப்பட வேண்டும். புவியியல் ரீதியான ஏற்றத்தாழ்வுகளை கருத்தில் கொண்டு வவுச்சர் விநியோக பொறிமுறையை சீரமைக்க வேண்டும். பாடசாலைகளில் பயன்படுத்தப்பட்ட அணையாடைகளை சுற்றாடலுக்கு பாதிப்பின்றி அகற்றும் முறைகளை ஊக்குவிக்க வேண்டும் எனவும் குறிப்பிட்டுள்ளார். இந்த கலந்துரையாடலில் பிரதி அமைச்சர் கலாநிதி மதுர செனவிரத்ன, கல்வி அமைச்சின் செயலாளர் நாலக கலுவவ உள்ளிட்ட சிரேஷ்ட அதிகாரிகள் கலந்து கொண்டனர். நுகேகொடை மற்றும் கொகிவல சந்திப்புக்கு இடையில் நேற்று இரவு இடம்பெற்ற துப்பாக்கிச் சூடு சம்பவத்தை தொடர்ந்து கொழும்பு நகரம் முழுவதும் போலீசார் கூடுதல் உத்தியோகத்தர்களை பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தியுள்ளனர். நேற்று இரவு 8:30 மணியளவில் மோட்டார் சைக்கிளில் வந்த அடையாளம் தெரியாத நபரொருவர் 25 வயதுடைய இளைஞர் ஒருவரை நோக்கி துப்பாக்கியால் சுட்டுள்ளார். இதில் படுகாயமடைந்த இளைஞர் உடனடியாக கொழும்பு களுபோவில மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றார். சந்தேக நபர் முச்சக்கர வண்டியில் தப்பி சென்றுள்ளதால் போலீசார் களனி பாலம் வரையிலான பகுதிகளில் தீவிர பாதுகாப்பு நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளனர்.
சந்தேக நபரை தேடி கண்டுபிடிக்கும் நோக்கில் தேடுதல் வேட்டை தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது. பொதுமக்கள் குறித்த பகுதிகளில் பயணிக்கும் போது அவதானத்துடன் இருக்குமாறும் போலீசார் அறிவுறுத்தியுள்ளனர். சந்தேகத்துக்கிடமான நடவடிக்கைகள் தென்பட்டால் உடனடியாக அருகிலுள்ள போலீஸ் நிலையத்துக்கு தகவல் தெரிவிக்குமாறும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. கல்கிசை பிராந்திய குற்றப்புலனாய்வு பணியக அதிகாரிகள் மற்றும் கொகிவளை போலீசார் இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். ஊவா மற்றும் கிழக்கு மாகாணங்களிலும் மாத்தளை, நுவரெலியா, பொலனறுவை மற்றும் ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் இடைக்கிடையே மழை பெய்யும் சாத்தியம் காணப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. ரத்தினபுரி, காலி, மாத்தறை, களுத்துறை மாவட்டங்களில் மாலை 2 மணிக்கு பின்னர் ஆங்காங்கே மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடும் என திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. அதே நேரம் நாட்டின் ஏனைய பகுதிகளில் சீரான வானிலை நிலவும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சப்ரகமுவ மற்றும் மத்திய மாகாணங்களிலும் கொழும்பு, களுத்துறை, பதுளை, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களின் சில இடங்களிலும் அதிகாலை வேளைகளில் பனிமூட்டமான நிலையும் காணப்படலாம் என்ற எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டுள்ளது. சர்வதேச கடலெல்லைக்குள் சட்டவிரோதமாக கடத்தொழிலில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் ராமநாதபுரம், ராமேஸ்வரம் மற்றும் தங்கச்சி மடத்தைச் சேர்ந்த 12 கடத்தொழிலாளர்கள் இலங்கை கடற்படையினரால் கைது செய்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. குறித்த கைது நடவடிக்கை இன்று இடம்பெற்றுள்ளதாக இந்திய ஊடகம் செய்தி வெளியிட்டுள்ளது. இந்திய ஊடகத்தின் கூற்றுப்படி 12 கடத்தொழிலாளர்களும் தனுஷ்கோடி மற்றும் தலைமன்னார் நீர்நிலைகளுக்கிடையில் தொழிலில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த வேளை கைது செய்யப்பட்டுள்ளனர். அவர்களின் இழுவை படகுடன் இலங்கை கடற்படை அங்குள்ள ஒரு கடற்படை துறைமுகத்திற்கு அழைத்து சென்றது என்றும் தமிழக கடத்தொழில் அதிகாரிகள் தெரிவித்தனர். திங்கட்கிழமை ராமேஸ்வரம் செட்டியைச் சேர்ந்த கடத்தொழிலாளர்களுக்கு சுமார் 450 டோக்கன்கள் வழங்கப்பட்டன. இலங்கை கடற்படையால் பறிமுதல் செய்யப்பட்ட இழுவைப்படகு தங்கச்சி மடம் மாந்தோப்புவைச் சேர்ந்த ஜோதிபாஸ் என்பவருக்கு சொந்தமானது. தமிழக அதிகாரிகளிடம் பதிவு செய்யப்படாத இந்த படகு டோக்கன் பெற்றதாக கூறப்படுகிறது. இதில் பிரபாத், ஜேம்ஸ் ஹெய்டன், ஆண்டனி உள்ளிட்ட 12 கடத்தொழிலாளர்கள் அடங்குவர் என்றும் அதிகாரிகள் தெரிவித்தனர். நடப்பாண்டில் இதுவரை 22,58,202 சுற்றுலா பயணிகள் நாட்டுக்கு வருகை தந்துள்ளதாக இலங்கை சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது. சீரற்ற வானிலை காரணமாக நாட்டில் ஏற்பட்ட பாரிய அனர்த்தத்தின் பின்னரும் சுற்றுலா பயணிகள் தொடர்ந்து இலங்கைக்கு வருகை தருவதாக இலங்கை சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது.
கெரவலப்பிட்டி இடைமாறலில் கட்டணம் அறவிடப்படுவது நிறுத்தப்பட்டுள்ளது. அதன்படி 2 இடங்களிலும் 2 டிக்கெட்டுகளை பெற்று 2 இடங்களில் பணம் செலுத்த வேண்டிய ஓட்டுநர்கள் எதிர்கொள்ளும் தடைகள் இன்றுடன் முடிவடையும். கொழும்பிலிருந்து வெளிவட்ட வீதியிலுள்ள கெரவலப்பிட்டி இடைமாறலில் கட்டண அறவீட்டை நிறுத்துவதன் மூலம் தேவையற்ற போக்குவரத்து நெரிசலை தடுப்பதற்கு வீதி அபிவிருத்தி அதிகார சபை நடவடிக்கை எடுத்துள்ளது. அதன்படி வெளிவட்ட வீதியிலிருந்து கட்டுநாயக்க அதிவேக நெடுஞ்சாலைக்குள் நுழையும் வாகனங்கள் நேற்று முதல் கெரவலப்பிட்டி இடைமாறலில் நிறுத்தாமலும் பணம் செலுத்தாமலும் பயணிக்க முடியும். 10 வருடங்களாக நிலவும் டிக்கெட் வழங்கும் முறை இந்த இடைமாறலில் ரத்து செய்யப்படுகின்றது. அதன்படி கொழும்பு கட்டுநாயக்க அதிவேக நெடுஞ்சாலையில் நுழையும் போது சீதுவ மற்றும் பேலியகொட இடைமாற்றங்களில் டிக்கெட்டுகளை பெற வேண்டும். அதே நேரத்தில் வெளிவட்ட வீதியிலிருந்து கட்டுநாயக்க அதிவேக நெடுஞ்சாலையில் நுழையும் வாகனங்கள் டிக்கெட்டுகளை பெறாமல் கட்டுநாயக்க அதிவேக நெடுஞ்சாலையில் நுழையலாம். கெரவலப்பிட்டி இடைமாற்றல் வழியாக வெளியேறும் வாகனங்கள் வெளியேறும் கட்டணத்தை செலுத்திய பிறகு அதிவேக நெடுஞ்சாலையில் இருந்து வெளியேறலாம். இந்த புதிய நடைமுறையினால் எவ்வித கட்டண அதிகரிப்பு இடம்பெறாது என்பதுடன் தாமதம் மற்றும் வாகன நெரிசலை குறைத்து பயணிகளுக்கு வினைத்திறனான விரைவான பயணத்தை மேற்கொள்வதற்கு சந்தர்ப்பம் வழங்கப்பட்டுள்ளது. இலங்கைக்கு விஜயத்தை மேற்கொண்டுள்ள இந்திய வெளிவிவகார அமைச்சர் ஜெய்சங்கர் இன்று காலை ஜனாதிபதி அனுரவை சந்தித்து பேசியுள்ளார். பேரனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்ட இலங்கைக்கு 450 மில்லியன் அமெரிக்க டாலர் மீள்கட்டமைப்பு திட்டம் வழங்க இந்தியா அறிவித்துள்ளது. இதில் 350 மில்லியன் அமெரிக்க டாலர் சலுகை கடன் மற்றும் 100 மில்லியன் அமெரிக்க டாலர் மானியங்கள் அடங்கும் என்று இந்திய வெளிவிவகார அமைச்சர் எஸ் ஜெய்சங்கர் ஜனாதிபதியை சந்தித்த போது உறுதியளித்துள்ளார்.
The President was kind enough to receive me this morning, and we had a detailed discussion.
Marawila police பிரிவுக்குட்பட்ட டங்கன்னாவ பகுதியில் நேற்று 38 வயது நபர் ஒருவர் கூரிய ஆயுதத்தால் தாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. உயிரிழந்தவர் டங்கன்னாவ பகுதியைச் சேர்ந்தவர் என அடையாளம் காணப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். அண்டை வீட்டாருடன் ஏற்பட்ட தனிப்பட்ட தகராறில் ஏற்பட்ட மோதலை தொடர்ந்து இந்த கொலை சம்பவம் இடம்பெற்றுள்ளது. இந்த கொலை தொடர்பாக 43 வயதான சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். சம்பவம் தொடர்பில் மாரவில போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். இத்துடன் அகிலம் நியூஸின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள akilam news ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.
அகிலம் மாற்றத்திற்கான மக்கள் குரல். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.